Anish அவர்களை நியமித்திருக்கிறோம். இணை செயலாளராக காளி பிரகாஷ். வாங்க, அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
Country Farmss நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஜூலை பதினேழாம் தேதி Madurai யில் கிரேஸ் கார்டன் வேளாண் சுற்றுலா பண்ணையில் தமிழ்நாடு வேளாண் சுற்றுலா கூட்டமைப்பு பொதுக்குழு உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு முழுக்க உள்ள பண்ணையாளர்கள் இந்த கூட்டமைப்பில் கலந்துக்கிட்டாங்க. அதிலிருந்து ஒரு சில முக்கிய காட்சிகள்.
இப்ப கடந்த மாதம் கூட ஒரு மாத ப பயணமா ஒரு பத்து பேர் கொண்ட இளைஞர்கள் குழு எடுத்துட்டு சித்திலிங்க, இப்ப இந்தியாவிலே முக்கியமான ஒரு ஆர்கானிக் வில்லேஜ் மாடல் அது. சித்திலிங்ல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே வே வேதாரண்யம் அப்படின்னு கடல் பகுதி, அதாவது ஐந்து இணைகளையும் பார்த்து சுத்தி வர மாதிரி பயணிச்சோம். ஐயா இடத்துக்குலாம் கூட போயிருந்தோம்.
ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நாங்கள் அக்ரி டூரிசம் பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நாற்பத்தி ரெண்டு வில்லாஸு, ஒரு இருபதாயிரம் வாழை, தென் அவக்கடா, ஒரு எண்பத்தி ரெண்டு ஏக்கர்ல வந்து நாங்கள் இதை செயல்பட்டு இருக்கோம். எங்களுக்கு ரொம்ப நாளாவே வந்து இதை யாராவது ஒருத்தர் எடுத்து பண்ண மாட்டாங்களான்னு நினைச்சு ஒரு நினைச்சிக்கிட்ட நேரத்தில் வந்து அருள் வந்து இதை மாதிரி பண்றான்றப்போ ரொம்ப பெரிய அளவில் வந்து நான் பார்த்தேன். அவருடைய சாருடைய ஃபார்ம்லையும் பார்த்தேன். உண்மையிலேயே வந்து நாங்கெல்லாம் வந்து பண்ணதை விட அவங்கெல்லாம் வந்து ரொம்ப பெரிய சாதனைகள் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே இந்த எஃபர்ட்டுக்கு எல்லாருமே ஒரு பெரிய கைதட்டு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் நான். கணேஷ் சாருடைய ஃபார்ம் அதை விட பிரமாதம். இப்படி இவரெல்லாம் பார்க்குறப்ப நாங்கெல்லாம் ஒண்ணுமே பண்ணலை, பதினாறு வருஷம் சும்மா வச்சிருந்தோம். அந்த விதத்துல வந்து நிச்சயமா வந்து நிறைய கற்றுக்கொள்ளுதல் நடக்கும்னு நினைக்கிறேன். Thank you very much.
என் பேர் நவீன் கிருஷ்ணன். துறையூர் திருச்சிக்கு நடுவில் நவீன் கார்டன் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்கேன். மோர் தென் எயிட்டீன் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேன் agro tourism. ஸோ நான் எம்எஸ்சி எம்ஃபில் எம்எட் பயோடெக்னாலஜி முடிச்சுட்டு டூ தௌசண்ட் சிக்ஸில் வந்து ஃபார்மிங் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ டூ தௌசண்ட் சிக்ஸ்லேருந்தே ட்ரைனிங்ஸ் இந்த மாதிரி நிறையா training, farmers trainings, agro tourism trainings கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு எழுநூற்றம்பது ப்ரோக்ராம் இது வரைக்கும் பண்ணியிருக்கேன். ஸோ தமிழ்நாடோட ஸ்டேட் ஃபர்ஸ்ட் அவார்டு, நிறைய நேஷனல் அவார்டு, நிறைய அவார்ட்ஸ் வாங்கியாச்சு, நிறைய ஆர்டிகல்ஸ் இருக்கும். ஸோ ஜென்ரலாக நீங்கள் கூகுளில் போய் நவீன் கிருஷ்ணன் போட்டிங்கன்னா வரும், இல்லை நவீன் கார்டன் போட்டிங்கன்னா வரும். யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எதில் போட்டிங்கனாலும் வரும். ஸோ இப்போ இந்த டீமோட சேர்ந்துருக்கோம். ஸோ டீம் வந்து ரொம்ப நல்லபடியாக போகும். கண்டிப்பாக நீங்கள் இதில் இணைங்க. உங்களுக்கு வந்து இது வந்து நான் இதை பற்றி பேசும்போது சொல்கிறேன், இன்ட்ரடக்ஷன் வரும். Thank you.
அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட பேர் அருள் ஜேம்ஸ் எட்வின் தம்பு. என்னோட சொந்த ஊர் பரமக்குடி பக்கத்தில் சேத்தூர்ன்ற ஒரு கிராமம். இந்த கிராமங்களுக்கு போகிற வாய்ப்புகள் அதிகமாக இருந்ததுனால என்னோட வெளிநாட்டில் வேலை பார்த்ததுக்கப்புறம் கூட இந்த மாதிரி கிராமத்து சூழலில் ஒரு பண்ணை வைக்கணும்னு வந்து இந்த கிரேஸ் கார்டன் அப்படின்ற ஒரு பண்ணையை உருவாக்குனேன். இதில் சந்தித்த சில விஷயங்கள்லாம் நேரடியாக விவசாயிகள் எவ்வளவு கஷ்டங்களை சந்திக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இதை ஒரு மாதிரி வேளாண் சுற்றுலா தலமாக உருவாக்கி Tamilnadu agro tourism network corporation private லிமிடெட்னு ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி.
Can this reverse the trends of people flowing from rural to urban centers and bringing the urban back to the rural areas? To develop and to bring and regenerate the soil and the earth And so livelihoods can be created and people can live so well off our land. Is it possible?
கிராமத்திலிருந்து அனைத்து மக்களும் சிட்டியை நோக்கி வந்து இந்த சிட்டியை முழுவதுமாக அடைக்காமல் அதற்கு பதிலாக சிட்டியிலிருந்து கிராமத்திற்கு இடம்பெயர்ந்து இட இடம்பெயர்ந்து சென்று அங்கிருக்க நிலங்களை வளங்களையும் ஆஹ், உபயோகப்படுத்தி அந்த இடங்களை வளமாகவும் பழையபடி அவர்களுடைய கலாச்சார முறைமைக்கும் சென்று செல்வது இனிமேலும் சாத்தியமா என்று யோசித்து பாருங்கள்.
Friends, when we say innovation, when we say innovation, we think of computers. We think of Microsoft, or we think of our Infosys in Bangalore. We don't think that innovation comes from a rural farm here. But my friends, innovation is happening here right now.
மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் இருக்கிற ஃபோன் நம்பருக்கு அழைத்து கேட்கலாம். நன்றி.